Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஒரு நம்பர் கொடுத்தோம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி இதுதான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து அடித்த நம்பர் ஒரு அருமையான மெத்தடு. நம்ம இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்கு ஐம்பத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது சூப்பராக கொடுத்துருங்க பாருங்கள். ஜீரோ அழகாக மேட்ச் ஆயிடுச்சா? நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டு தான் ஜீரோக்கு, அதாவது ஒன்றுக்கு ஜீரோ ஏற்கனவே அடிச்சுக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா மறுபடியும் நமக்கு ஜீரோ பேஸ்டு ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஏழ்நூற்றி பத்தொம்போது செம்மையாக வருங்க பாருங்கள். ஏழு ஒன்று ஒன்பது எழுநூற்றி பத்தொம்போது செம்மையாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி எழுநூற்றி பத்தொம்போதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். சொன்ன மாதிரியே நமக்கு பக்காவான நம்பர் ஜீரோவும் ஒன்பது செம்மையாக தட்டி தூக்கிட்டு இன்றைக்கி எதிர்பார்த்த நம்பர் அதுதான். இது மாதிரி தான் வரணும், இது மாதிரி தான் ஆடுவாங்க, இது மாதிரியான ஆட்டம் தான் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சோம். அதனால் நான் கொடுத்த ஒரு அருமையான மெத்தடு, அருமையான ஒரு வின்னிங் இன்றைக்கி. யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. சூப்பரான ஒரு மெத்தடு கொடுத்தோம், அருமையான ஒரு வின்னிங். அதுவும் எஸ்எஸ் கம்பெனி இப்படி தான் ஆடுவாங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி நம்ம கொடுக்கவே இல்லை, அருமையாக கொடுத்துருந்தோம். அதுலேயும் குறிப்பாக வந்து சி போர்டு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், ஆறுக்கு ஒன்பது. ஏன்னா வந்து எழுநூற்றி பத்தொம்போது நமக்கு அதுதான் வரணும், வேறு எதுவும் வராது. நம்ம ஏற்கனவே எங்கேயா சொல்லிட்டோம் எழுநூற்றி பத்தொம்போது ஒன்று ரெண்டு ஏழு ஒன்று ஒன்பது ஏழு ஒன்று ஒன்பது நிறையா இதே நம்பர் தான் இருக்குது, வேறு எந்த நம்பரும் மாற்றலை. அதனால் அதே பேஸில் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது பாருங்கள். எழுநூற்றி பத்தொம்போதா அதே பத்தொம்போது இங்கே பாருங்கள், எழுநூற்றி பத்தொம்போது ரொம்ப எழுநூற்றி பத்தொம்போது எழுநூற்றி பத்தொம்போது செம்மையாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் அதே மெத்தடை எழுநூற்றி பத்தொம்போது அடிச்சிட்டாங்க பாருங்கள். அதனால தான் நம்ம அந்த மாதிரி பேட்டர்னை ரொம்ப கவனமாக பார்க்குறது. பேட்டர்னை கவனமாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக வின்னிங் எடுத்துகிட்டு போயிடலாம். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கண்டிப்பாக பேட்டர்னை வாட்ச் பண்ணுங்கள், அருமையான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் தெளிவாக எடுத்துக்கலாம், அருமையான ஒரு மெத்தட். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு, நாளைக்கு இருபத்தி ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள், நூற்றி இருபத்தி ஆறாவது குழுக்கள். இதில் வந்து நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரே நமக்கு ஒரு வித்தியாசமாக கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா ஏழ்நூற்றி அறுபது அப்படின்னு நம்பர் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம கொடுத்த நம்பர். அதே மாதிரி நூற்றி இருபத்தி ஆறு உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர். இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நூற்றி இருபத்தாறு தான் இன்றைக்கி ட்ரா நம்பர். அதே மாதிரி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து ஐநூற்றி ஒன்பது. சரிங்களா? செம்மையாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போன வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் என்ன கொடுத்தாங்க, நூற்றி பதினாறுங்க நம்பர் கொடுத்தாங்க பாருங்கள். போன வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் நூற்றி பதினாறு நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க. அதை பேஸாக வச்சு தான் நமக்கு இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நேற்று யாராவது வீடியோ பார்க்கறது தயவுசெய்து பாருங்க. ஏன்னா அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து நமக்கு ஜீரோ மேட்ச் ஆகுது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஜீரோ இல்லாமல் ஆட முடியாது. ஒன்பது நம்பர் இன்றைக்கி தான் வித்தியாசமாக ஒன்பதாம் நம்பர் காமிக்குதுங்க, பார்க்கலாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி நம்ம நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் இங்கே ஒன்பதாம் நம்பர் வரக்கு காரணம் என்னங்கிறது நம்ம கணக்கு பார்க்கும்போது நமக்கு இந்த எழுநூற்றி பத்தொம்போதுங்கிறது ஜர்க் அடிச்சது. அதனால தான் சரி ஓகே இது அப்படியே வச்சிருவோம், அப்படியே கொடுத்துருவோம் அப்படிங்கிறத நம்ம அப்படியே கொடுத்தா அப்படியே வந்துருச்சு நமக்கு சொன்ன மாதிரி. சரிங்களா? நல்ல ஒரு அருமையான வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஓவரால் நம்ம என்ன மாதிரி நம்பர் ஆடுவாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல இன்றைக்கி வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனி என்னன்னாங்க, ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அப்படியே கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு அருமையான வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி இல்லையா, இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ஆறாவது குழுக்கள் போன வாரம் பேசாவே ஆடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போன வாரத்துலேயே வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் இப்போ ரெண்டு டைம் வச்சு நம்ம கொடுத்துருந்தாங்க.
பட் இருந்தாலும் நமக்கு இன்றைக்கி வந்து நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. அதை பேஸை வச்சு நமக்கு ஏதாவது ஆடுவாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா எனக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். ஏ போர்டு ஆறாம் நம்பர் தான் கொடுப்பாங்க. ஏன் அஞ்சுக்கு ஆறு தான் கொடுப்பாங்கன்னா அறுநூற்றி ஒன்பது தான் எனக்கு அறுநூற்றி ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு ஜீரோ ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு ஜீரோ ஆறு அறுநூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புக்கு அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் தான் வரணும். அது மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பேஸ்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கணக்குன்னா உங்களுக்கு இரநூத்தி ஆறு ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பராக தான் இருக்குது. ஏன்னா இதுதான் நாளைக்கான ஒரு வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பாருங்கள். இரநூத்தி ஆறுங்கிற நம்பர் இருக்கா, இது இரநூத்தி ஆறு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இரநூத்தி ஆறு அதே மாதிரி அறுநூற்றி ஆறுங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் கொடுக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுனால அது கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. ரொம்பவுமே பர்ஃபெக்டான நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். நேற்று நம்ம எப்படி கொண்டு வந்து ஜீரோ ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தோமோ அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு இந்த ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. அது போக சி போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். சி போர்டு என்ன நம்பர் வருதுன்னு எடுத்துகிட்டு போகிறீங்க. ஏன்னா சி போர்டு வந்து நமக்கு ஒரு நம்பர் தொடர்ச்சி வந்துருச்சுன்னா அது தொடர்ச்சி என்ன நம்பர் வருங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது ஆறு மேலே பாருங்கள் ஜீரோ ஆறு ஒன்பது அப்படியே ரிப்பீட்டு. சரிங்களா? நீங்கள் மாற்றவே இல்லை, அப்படியே ரிப்பீட்டு. அது என்ன கொடுத்துருக்காங்க மேலே பாருங்கள் ஆறு ஜீரோ ஒன் ஆறு ஒன்பது ஜீரோ. அதே மாதிரி இங்கே வந்து ஜீரோ ஆறு ஒன்பது. மேபி நான் இங்கே வந்து என்ன வரலாம், ஜீரோ வரலாமா? ஜீரோ வரக்கு பதிலாக வேறு ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்ன இருப்பது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி பி போர்டு பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் திரும்ப வந்து ஒன்பது நம்பர் தாங்க எனக்கு மேட்ச் ஆகுது. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி திரும்ப நாளைக்கு மறுபடியும் ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு மறுபடியும் பி போர்டில் தான் வரணும். ஏங்க நூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தொள்ளாயிரத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இங்கே பாருங்கள் தொள்ளாயிரத்தி பதினேழு தொள்ளாயிரத்தி பதினாறு சரிங்களா, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அந்த மாதிரி வருது. அதே மாதிரி தான் இங்கே ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்றுன்னு வந்துடும். சரிங்களா? அது அந்த கணக்கு தான் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கும். அதே தான் நேற்று நம்ம அந்த பேஸ்ட் தான் அதே பேஸ்ட்டு தான் நம்ம நேற்று கொடுத்தோம். நேற்று வந்து தொள்ளாயிரத்தி அறுபதுங்கிற நம்பரை எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் ஆடிருந்தாங்க. அதனால தான் நம்ம திரும்ப ஒரே மாதிரியான நம்பர் தான் எதிர்பார்க்குறோம். நாளைக்கு அதே மெத்தடை பயன்படுத்தி ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் வருது. வச்சாங்கன்னா அது மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் இங்கே கொடுத்துட்டாங்களா தொடர்ந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ தான் வந்து டக்கு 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 டக்குன்னு மாறி வருது. ஒரு நம்பர் நாலு நம்பர் வந்துச்சு நாலு நம்பர் உள்ள வருது, ஏழு நம்பர் வந்துச்சு ஏழு நம்பர் உள்ள வருதா. அதே மாதிரி ஒன்பது நம்பர் வந்து ஒன்பது நம்பர் மறுபடியும் உள்ள வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே சேம் மெத்தடை பயன்படுத்தி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். எதனால அங்கே ஏழாம் நம்பர்னா எழுநூற்றி ஒன்று ஏன் வருதுன்னா இந்த ஏழு ஒன்று ஜீரோ இது மூணு நம்பர் இப்போ வந்து இப்போ அதிகமாக கிடைச்ச நம்பரில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஒன்று ஜீரோ ஒன்பது இது மூணு நம்பருமே தொடர்ந்து அதிகமாக கிடச்சிருக்கு இந்த மாதத்தில். நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். இந்த ட்ராமா இந்த சார்ட் வச்சு பாருங்கள், உங்களுக்கு நிறைய நம்பர் இது மாதிரி தான் மேட்ச் ஆயிருக்கு. ஏழு ஒன்று ஒன்பது, ஏழு ஒன்று ஜீரோ, ஏழு ஒன்று ஒன்பது இது மாதிரி தான் அதிகமாக மேட்ச் ஆயிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி மறுபடியும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆயிருக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம அது மாதிரி கொடுக்குறோம், தவிர வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு நம்ம என்ன இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பருக்கு என்னங்க மேபி கொடுப்பாங்க? ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேன். அதிகமாக கொடுத்தாங்கன்னா மூணாம் நம்பர் தான் கொடுப்பாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்குது. மூணாம் நம்பர் பேஸ்டாக தான் ஆடுறதுக்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு அது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. அதே மாதிரி இந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி மூணாம் நம்பர் வந்து பத்து நாளாக பெண்டிங் ஆயிடுச்சு. சரிங்களா? அப்போ வந்து ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வருது. ஏன்னா மூ மேலே பாருங்கள் மூணுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. மூணுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துட்டாங்கனால அதே மாதிரி ஒன்பதுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மேபி இந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் நாளைக்கு. ஏன்னா அதுவும் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரும் நமக்கு அதே மெத்தேடு தான். சரிங்களா? இங்கே வந்து அஞ்சாம் நம்பருக்கு வந்துருச்சுன்னா இங்கே வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் வரும். ஏன்னா இங்கே வந்து ஜி ஆறு ஒன்பது ஜீரோ வந்துருச்சு. இப்போ ஆறு ஒன்பது ஜீரோ வருங்கன்னா ஆறு ஒன்பது அஞ்சுன்னு வரணும். புரியுதுங்களா? அப்படி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆறு ஒன்பது அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன வருதுன்னா சி போர்டு பேஸ்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று மூணாம் நம்பர் வரணுங்க. மூணாம் நம்பர் வந்து நானூற்றி மூணு பார்த்தீங்களா? நாலு மூணு வந்துருச்சா? நாலு ஜீரோ மூணு நானூற்றி மூணு வந்துருச்சா? அதே மாதிரி அப்படி இல்லை அப்படின்னா அஞ்சாம் நம்பர் இருக்குன்னா ஐநூ நானூற்றி அஞ்சு. சரிங்களா? இந்த மெத்தடை பயன்படுத்தி நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வின்னிங் நம்பர் இருக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதான்னு மெயினாக பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோன்னா நாளைக்கு ஆறு மூணு ஒன்பது அப்படிங்கிற மூணு நம்பருமே அந்த பாயிண்ட் டு பாயிண்ட் நம்பர் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் வருது. என்னங்க நீங்கள் அஞ்சாம் நம்பருக்கு திடீர்னு ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்களே அப்படின்னா எனக்கு கணக்கு வரதே அதுதான் வருது, வேறு எதுவும் வரல. அதனால தான் திரும்ப நான் தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே வந்து அஞ்சுக்கு ஆறு அஞ்சுக்கு ஆறு தான் நிறைய நம்பர் வந்திருக்கு. அஞ்சுக்கு ஆறு தான் நம்ம நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு நம்புகிறோம். அது மாதிரியான வின்னிங் நம்பர் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுலேயும் நம்ம குறிப்பாக வந்து அஞ்சாம் நம்பர் ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு அங்கே பாருங்கள், பாயிண்ட் டு பாயிண்ட் இதில் பாருங்கள் ஆறு ஜீரோ ஆறு அறுநூற்றி அறுபது அறுநூற்றி ஆறு அதே மெத்தட் தான் நமக்கு வருது. அதே மாதிரி தான் இங்கே ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஆறு ஜீரோ ஆறு அறுநூற்றி ஆறு தான் வரும். அப்படி தான் நம்ம கணக்கு வச்சுருக்கோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா எது இரநூத்தி அஞ்சு இரநூத்தி ஆறு அந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி இரநூத்தி அஞ்சு இரநூத்தி ஆறு இரநூத்தி நாலு இந்த மாதிரி தான் வரும். அதே மெத்தட் தான் நம்ம நான் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ரொம்ப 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 பெனிஃபிட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் அங்கே ஜீரோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன கணக்கில் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா திரும்ப ஒரு ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இன்றைக்கி மேபி வந்து நமக்கு எழுநூற்றி அறுபது அப்படிங்கிற நம்பர்லேயே ஒரு ஜீரோ கிடச்சிருக்கு. மேபி வந்து அதே மாதிரி ஐநூற்றி ஒன்பதுங்கிறதே ஒரு ஜீரோ கிடச்சிருக்கு. சரிங்களா? அது போக ப்ளஸ் ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு பெண்டிங் நம்பர் வந்துருச்சு. ஒரு பதினோரு நாளாக இருந்த அந்த சி போர்டில் பி போர்டில் இருந்த ஒரு ஜீரோ வந்து நமக்கு மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. மேபி மறுபடியும் நாளைக்கு ஒரு ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். நம்ம அதனால தான் நேற்று என்ன சொன்னோம், ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பரும் ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது நேற்று யாராவது வீடியோ பார்க்க பாருங்கள்.
ஜீரோவும் அஞ்சாம் நம்பர் ரெண்டு நம்பருமே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அந்தளவுக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம நேற்று ஜீரோவை மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பரில் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஒன்பது நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதெல்லாம் ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. மூணாம் நம்பர் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ரெண்டாம் நம்பர் இதுக்குள்ளே தான் வரும். இதில் வந்து என்ன தெரியுங்களா, அதில் வந்து நம்ம நாலு நம்பர் எதுக்காக கொடுக்குறோன்னா, இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நம்பர் வந்து வராமல் கூட இருக்கலாம். ஆறாம் நம்பர் வரலைன்னா கூட நமக்கு இங்கே ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆயிரும். ஆறு ரெண்டு இதுக்குள்ள ஏதாவது மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இதுதான் பெஸ்ட்டு மெத்தேடு. அது போக ப்ளஸ் நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் சி போர்டு தான் சக்கையாக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கன்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வின்னிங்னு கொடுத்துருந்தோம். ஒரு அருமையான வின்னிங். நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. முயற்சி பண்ணி எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் என்ன கொடுத்தேன்னா ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுத்தோம், ஜீரோ கண்டிப்பாக வரும்னு கொடுத்தோம். அதுக்கு பதில் அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. சி போர்டு என்ன கொடுத்தோம், கண்டிப்பாக நமக்கு ஒன்பதாம் நம்பர் தான் வரணும்னு கொடுத்தோம், வந்துருச்சு. சரிங்களா? அவ்வளோதான். இதுதான் வந்திருக்கு. வேறு என்ன வந்திருக்கு? மாற்றியே வரலையே. நம்ம கொடுத்த நம்பர் தான் வந்திருக்கு. வேறு என்ன வந்திருக்கு? ஒன்றுமே இல்லை. அஞ்சாக இருந்தாலும் ஜீரோவாக இருந்தாலும் ஒரே மாதிரி தான் நம்ம கணக்கு வரும். அப்படி தான் நம்ம கொடுத்தோம். ஜீரோக்கும் ஒன்பது நம்பருக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். அதே ரெண்டு நம்பரும் பவரில் வந்துருச்சு. அவ்வளோதான். சூப்பரான ஒரு மெத்தடு. கண்டிப்பாக நாளைக்கு இது பேஸாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் ஆறு மூணு ஒன்பதுங்கிற நம்பருக்குள்ளேயே மேக்ஸிமம் வந்து வின்னிங் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கணக்கு இருந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.